தெற்கு ஆசியாவில் குறைஞ்சது 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் தங்களோட காலை தடத்தை பதிச்சிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் இதை நம்ப முடியுமா? தெற்காசியாவை சேர்ந்த நாடுகள் குறிப்பிட்டு சொல்லணும்னா தாய்லாந்து, இந்தோனேஷியா மாதிரியான நாடுகளில் பல ஆயிரம் வருஷங்களாக தமிழர்கள் வாழ்றதுக்கு மிக முக்கியமாக காரணம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மன்னர்கள் தான்னு சொன்னால் இதை உங்களால் நம்ப முடியுமா? தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய சவுத் ஏஷியா கண்ட்ரி, அதாவது தெற்காசிய நாடுகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். இந்த சிங்கப்பூரை மையமாக கொண்ட ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் வந்து தமிழர்களோட புலம்பெயர் வரலாறை வந்து தேடணும்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு, தெற்காசியா நாடு, அதாவது சவுத் ஏஷியா கண்ட்ரீஸில் இருக்க எல்லா இடத்துலையுமே தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. இவங்க எந்த காலத்தில் இந்த இடத்துக்கு வந்தாங்க, எப்படி வந்தாங்க, இவங்களோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதற்காக ஒரு ரிசர்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அது என்ன ரிசர்ச்னு பார்த்தீங்கன்னா, தெற்காசியா நாட்டில் இருக்க எல்லா இடத்துலையுமே தமிழர்கள் பற்றிய வரலாறை தேட ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்தெந்த இடத்துல என்ன மாதிரியான ஆதாரம் கிடைக்குது, என்ன மாதிரியான தரவுகளும் சான்றுகளும் கிடைக்குதுன்னு சொல்லி ரெண்டு இன்ஸ்டிடியூஷனை சேர்ந்தவங்களும் வந்து தேட ஸ்டார்ட் பண்ணாங்க. வரலாறு தேடுறதுக்கு முன்னாடி அந்த வரலாற்றை சார்ந்த குறிப்புகள் வந்து முக்கியம்னு சொல்லுவாங்க ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். அப்படி தமிழர்கள் பற்றிய வரலாறை தெற்காசியால தேடுறதுக்கு முன்னாடி அதை பற்றிய குறிப்புகள் இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்தவங்களும் எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள். தமிழ் சங்க இலக்கியங்கள்ல பட்டினப்பாலை பாடல்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணிக பொருட்களை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா தெற்காசிய நாடுகளில் ஒன்றான மலேசியால இருக்க கேடான்ற ஒரு துறைமுகத்திலிருந்து தமிழ்நாட்டில் சோழர்கள் வாழ்ந்த பூம்புகார் துறைமுகத்துக்கு பல வணிக பொருட்களை வந்து இறக்குமதியும் ஏற்றுமதியும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தமிழ் சங்க இலக்கிய பாடல்களில் ஒன்றான பட்டினப்பாலையில குறிப்பிட்டிருக்காங்க. இதை மேற்கோள் வச்சு ஆராய்ச்சியாளர்கள், சிங்கப்பூரை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க ரிசர்ச்சை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல தாய்லாந்தில் இருக்க பூகாவு தாங்குன்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான பானை ஓடு வந்து கிடைக்கிது. அந்த பானை ஓடை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதில் தமிழில் எழுதியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துறவன், அதாவது எந்த ஒரு சமயத்தையுமே ஃபாலோ பண்ணாமல், அதாவது பின்பற்றாமல் துறவியாக இருந்தவங்கள தான் துறவன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இது எழுதப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. அதாவது இப்பத்திலிருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்ட பானை ஓடு வந்து தாய்லாந்து நாட்டில் இருக்க பூக்காவு தாங்குன்ற இடத்துல கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இதே தாய்லாந்துல பழமையான துறைமுகமான கூண்லா பாட்டுன்ற ஒரு துறைமுகம் இருந்திருக்குங்க. அந்த துறைமுகத்துல பார்த்தீங்கன்னா டச் ஸ்டோன்னு சொல்ற ஒரு கல் கிடைச்சிருக்குங்க. இந்த டச் ஸ்டோனுன்றது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கத்தோட வேலை செய்யறவங்க வந்து அந்த தங்கத்தோட குவாலிட்டி, அதாவது அந்த தங்கம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு கல்லில் வந்து அந்த தங்கத்தை உரசி பார்ப்பாங்க, தேய்ச்சி பார்ப்பாங்க. அந்த தேய்ச்சி பார்க்கறது மூலிமா அவங்க வந்து அந்த தங்கம் எந்த அளவுக்கு பியூரான கோல்டு, தூய்மையான தங்கம்ன்றதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அந்த கல் உரசி பார்க்கறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கு பேர் தான் டச் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. அந்த கல் இந்த பழமையான கான்லாக் பாட்டுன்ற துறைமுகத்தில் கிடைச்சிருக்குங்க. இதுல என்ன எழுதிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பதன் கல் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பெரும்பதன்றது ஒரு பர்சனை சொல்றாங்க, ஒரு மனிதரை சொல்றாங்க. அவர்களுக்கு சொந்தமான கல் அப்படின்றத பெரும்பதன் கல்னு எழுதியிருக்காங்க. இது எழுதப்பட்ட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிபி 1 அல்லது 2ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. இப்பத்துல இருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 1900 வருஷத்துக்கு முன்னாடி இந்த துறைமுகத்துல தங்க வியாபாரியா இல்ல தங்கத்தோட தூய்மையை செக் பண்றவங்களா தமிழர்கள் இருந்திருக்காங்கன்றதுக்கு நமக்கு ஒரு தெளிவான ஆதாரம் கிடைக்குது. இந்த டச் ஸ்டோன் வந்து இப்போ தாய்லாந்துல இருக்க மியூசியம்ல இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க டூர் போனா கூட தாய்லாந்துக்கு இந்த மியூசியம் போனீங்கன்னா இந்த டச் ஸ்டோனை பார்க்கலான்னு சொல்றாங்க. தாய்லாந்தில் மட்டும்தான் தமிழர்கள் சார்ந்த வரலாற்று சான்றுகளும் தரவுகளும் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த நாட்டிலையும் தமிழர்களோட வரலாற்று சான்றுகள் தெற்காசியாவில் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம வர இடம் தான் இந்தோனேஷியா. இந்தோனேஷியா பார்த்தீங்கன்னா பழங்காலத்திலிருந்தே இந்தோனேஷியாவுக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாண்டியர்கள் வந்து முக்கியமாக இந்தோனேஷியாவில் இருக்க நிறைய இடங்களுக்கு வந்து வணிக தொடர்பை மேற்கொண்டிருக்காங்கன்றதுக்கான தரவுகள் இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழர்கள் கடல் வணிகத்துல எந்த அளவுக்கு கோலோங்கி இருந்தாங்கன்றத நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸா போட்ட ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். ஆமைகளோட வழித்தடத்தை ஃபாலோ பண்ணி பின்பற்றி வந்து உலகத்தில் இருக்க பல இடங்களுக்கு வந்து பண்டைய தமிழர்கள் வந்து போயிருக்காங்கன்றதை அந்த வீடியோல நான் கிளியரா சொல்லியிருப்பேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே டேக்லையும் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி பல இடங்களுக்கு வந்து தமிழர்கள் போயிருக்காங்க. இந்தோனேஷியால இருக்க ஈஸ்ட் ஜாவான்ற இடத்துக்கும் சுமத்ரான்ற ஒரு தீவுக்குமே தமிழர்களுக்கும் பண்டைய காலத்திலிருந்தே வணிக தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தோனேஷியால பல இடங்களுக்கு வந்து தமிழ் பெயர்கள் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மதுரான்ற ஒரு இடம் பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால இருக்கு. பாண்டியன்ற ஒரு இடம் பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்ன்ற ஒரு இடம் மட்டுமே இந்தோனேஷியால இருக்குங்க. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் இந்தோனேஷியால இருக்க பல இடங்களுக்கு வந்து வணிக தொடர்பு செஞ்சனால இது மாதிரியான பெயர்கள் வந்திருக்கிறதா வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
அடுத்து 9ஆம் டு 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்த சோழர்கள் வந்து கடற்படையில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்றது வரலாறுகளை படித்தவங்களுக்கு தெளிவாக தெரியும் சோழர்களோட கடற்படையை பற்றி. அந்த கடற்படையில் ஸ்ட்ராங்காக இருந்த சோழர்கள் வந்து பல்வேறு பகுதிகளை வென்று கையகப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தெற்காசியாவில் இருக்க இந்தோனேஷியாவும் ஒன்று. அப்படி அப்பா பையன்ற மிக முக்கியமான சோழர்களில் இரண்டு முக்கிய மன்னர்கள் வந்து இந்தோனேஷியால இருக்க சுமத்ரா தீவுல கடற்படையை மிக முக்கியமா கையாண்டு அதை வலிமை ஆக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி இரண்டு முக்கியமான சோழ மன்னர்கள் அப்பா பையன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பேரை கேட்கும் போதே தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேருக்கு புல்லரிக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வரலாறுகள் இவங்களை ரெண்டு பேரை சார்ந்த தமிழ்நாட்டில் கொட்டி கிடக்குன்னு சொல்லலாம். தமிழரோட வலிமையையும் பலத்தையும் உலகம் முல்லா கொண்டு சேர்த்தவங்க இவங்க ரெண்டு பேர்னே சொல்லலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ராஜராஜ சோழன், இன்னொன்று அவருடைய பையன் ராஜேந்திர சோழன். இப்படி தொடர்ந்து தமிழர்களோட இருக்கிற வணிக தொடர்பும் தமிழக மன்னர்களின் ஆதிக்கத்தினாலும் தெற்காசியாவில் இருக்க பல இடங்கள்ல வந்து தமிழர்களோட கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் முறைகளும் அதிகமாக இருந்திருக்கு. தமிழக கோயில்களின் கட்டிடக்கலையும் இந்தோனேஷியாவில் இருக்க பலின்ற இடத்துல இருக்க கோயில்களின் கட்டிடக்கலையும் ஒரே மாதிரி ஒத்து போகிறதா சொல்றாங்க. இந்தோனேஷியா பலின்ற இடத்துல இருக்க இந்துயிசம் கோயிலே மதர் ஆஃப் ஆல் டெம்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா கோயில்களுக்கும் மிக மூத்த தாய் கோயில்னு சொல்லக்கூடிய புரா பஜிக் டெம்பிள்னு சொல்ற ஒரு கோயில் தமிழர்களின் கோயில்களின் கட்டிடக்கலையோட ஒத்து போகிறதா வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தோனேஷியாவில் இருக்க பலின்ற ஒரு மொழி இருக்குங்க. அந்த மொழி வந்து எதிலிருந்து தோன்றிருக்குன்னு சொல்கிறாங்கன்னா தமிழ் மொழியிலிருந்து தான் பலின்ற ஒரு மொழி, பலினஸ்னு சொல்லுவாங்க. அந்த பலினஸ் மொழி தமிழிலிருந்து தான் தோன்றிருக்குன்னு சொல்லி நிறைய வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக நிறைய இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. தமிழ் மொழிக்கும் பலியில் இருக்க நேட்டிவ் லாங்குவேஜ் தாய்மொழிக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறதா வந்து நிறைய இன்ஸ்டால இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸும் சரி யூடியூபர்ஸ் அந்த பிளாக் பண்ணுறவங்களும் நிறைய வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தாவே தெரியும், இல்லை யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தாவே வீடியோஸ் அது நிறைய இருக்கும். அப்புறம் அதே பலியில் பார்த்தீங்கன்னா அவங்களோட நேட்டிவ் டான்ஸ், அதாவது அவங்களோட சொந்தமான ஒரு நடன முறை இருக்குங்க. அந்த நடன முறையும் தமிழ்நாட்டில் இருக்க பரதநாட்டியம்னு சொல்ல போகிற நடன முறையும் ஒத்து போகுது.
அப்படின்னு நிறைய வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது நீங்கள் கூகுள் பண்ணாவே அதுக்கான வீடியோஸும் சிமிலாரிட்டிஸ் வீடியோஸ்னு நிறைய இருக்குது. அதோட வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். நான் சொல்கிறது எல்லாமே இது மாதிரியான நிறைய ஒற்றுமைகள் வந்து தெற்காசியாவில் இருக்கவங்களுக்கும் இந்தோனேஷியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒத்து போகுது. அது மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் வந்து வந்திருக்குங்க. இன்னமும் தெற்காசியாவில் இருக்க பல கோயில்களில் வந்து சிவலிங்கம் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது கிட்டத்தட்ட 1500 வருஷங்களுக்கு முன்னாடியிலிருந்து இந்த மாதிரியான கோயில்கள் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள். தமிழர்கள் அவங்க வணிக தொடர்பு வச்சிருந்த எல்லா இடத்துலையுமே தமிழர்களுக்கான கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் தமிழர்களோட முறைகளும் அவங்களோட வழிபாட்டு தலங்களும் எல்லாமே அமைச்சிருக்காங்க அந்த காலத்துல. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த சான்றாதான் தெற்காசியில இருக்க பல இடங்கள்ல இன்னமும் தமிழர்கள் அதே வழிபாட்டு முறைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்று பல பகுதிகளில் பல நாடுகளில் வந்து சிறிய சிறிய குழுவா இல்லை சிறிய சிறிய இடங்கள்ல தமிழர்கள் வாழ்ந்திருந்தாலும் உலகத்தின் மிக அதிகமான பகுதிகளில் 2000 வருடங்களுக்கு முன்பே வந்து வணிக தொடர்பு மேற்கொண்டு பல பகுதிகளுக்கு வந்து ஆட்சியும் செய்து அங்கு இருக்க பல இடங்கள்ல கட்டிடக்கலையையும் மேற்கொண்டு வாழ்ந்த ஒரே மொழி இனத்தை சேர்ந்த மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா.